வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது டிஆர்பி தேர்வு சம்மந்தமான தகவல் தான். இந்த டிஆர்பிக்கான ரிசல்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிடுச்சு. அதற்கான நேர்காணலுக்கான இன்டர்வியூ லெட்டர் அப்படின்றதும் கொடுத்துட்டாங்க. ஹால் டிக்கெட் அப்படின்றதும் நீங்கள் எல்லாருமே டவுன்லோடு பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நேர்காணலில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது, ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு கட் ஆஃப் மார்க் இருந்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்ற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த செகண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்களா அப்படின்ற தகவலையும் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கட் ஆஃப் மார்க் அதை பற்றி பார்த்துருவோம். முதல்ல கட் ஆஃப் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். கேட்டகிரி வைஸ் அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது மாறுபடும். இப்போ பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு நார்மல் கேண்டிடேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் வரும். அதில் பிஎஸ்டிஎம் கேட்டகிரி, உமன் கேட்டகிரி அல்லது டிசபிள்டு கேட்டகிரி இந்த மாதிரி உள்ளே போகிறவங்களுக்கு அதில் ஏதாவது அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னா இன்னும் வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது குறையும், கம்மியாகும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லோரும் அதே போல் இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நூறு கேள்விகள் அட்டன் பண்ணவங்களுக்கு ஒரு ஜாப், அதாவது எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு நூறு கேள்விகள் அட்டன் பண்ணவங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கிது அப்படின்னா அதே இது தமிழகம் முழுக்கவும் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அங்கே ஒரு சில சேஞ்சஸ் அப்படின்றது வந்து இருக்கும். அவங்களுக்கு நூறு எடுத்தவங்களுக்கு இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் பிசி, இப்போ பிசியில் நூறு எடுத்திருக்கேன் வேலை கிடச்சிருக்கு, இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் நூற்றி பத்து எடுத்தவங்களுக்கு தான் கிடைக்கும். இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் தொண்ணூறு எடுத்தவங்களுக்கும் கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன் அப்படின்றது டிஸ்ட்ரிக் வைஸ் டிஸ்ட்ரிக் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்கும். அது வந்துட்டு நமக்கு அந்த கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது வெளிப்படையாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் இதுதான் கட் ஆஃப் அப்படிங்கிறது. பட் அது செலெக்ஷன் லிஸ்ட்டு நேம் லிஸ்ட்டு மட்டும் கொடுத்ததுனால நம்மளால் அந்த கட் ஆஃப் மார்க் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியாது. மேபி வந்து நீங்கள் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க எல்லாரோட டேட்டாஸும் எடுத்தால் தான் அக்யூரேட்டாக இந்த கட் ஆஃபில் கூப்பிட்ருக்காங்கன்றது தெரியும். அதுலேயும் வந்துட்டு பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக, அவங்க உமன் கேண்டிடேட்டாக, அதில் வந்து என்ன வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரி நிறைய டேட்டாஸ் கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த கட் ஆஃப் மார்க் அப்படின்றத யூகிக்க முடியும். ஸோ இப்போதைக்கு கட் ஆஃப் மார்க் அப்படின்றது வெளிப்படையாக இல்லை, கொடுக்கல. அதனால் செலக்டான கேண்டிடேட்ஸ் எல்லோரும் தான் இதுக்கு போக போகிறீங்க நேர்காணலுக்கு. ஸோ அதை தாண்டி வேறு யாரும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து இந்த செகண்ட் லிஸ்ட்டு, ஏன்னா வந்து நிறைய பேருக்கு செகண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்களா, இன்டர்வியூக்கு செகண்ட் லிஸ்ட் ஏதாவது வருமா அப்படின்றது கொஷின்ஸ். நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து நம்ம இன்டர்வியூக்கு நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகிறதோ இல்லை நிறைய பேர் வந்து வராமல் இருக்கிறதோ, இந்த காரணத்தினால தான் அவங்க one is to two, one is to three இந்த ரேஷியோவில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் டூ த்ரீ அந்த மாதிரி த்ரீ ரேஞ்சில் கூப்பிட்ருக்காங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் டூக்கு மேலே கூப்பிட்ருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது எதுக்காக அப்படி கூப்பிட்றாங்க அப்படின்னா இந்த ரீசன்னால தான். இன்டர்வியூக்கு திடீர்னு ஒரு பத்து பேர் வரல அப்படின்னாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, இஷ்யூ இல்லை. ஏன்னா இன்டர்வியூக்கு வந்தவங்கள வச்சு முடிச்சுட்டு ப்ராப்பராகவே ரிசல்ட்டு கொடுத்து ஜாப் அப்படின்றது போட்டுடலாம். அது ஒரு காரணம் அதிகமாக கூப்பிட்றதுக்கு. இன்னொரு காரணம் வந்துட்டு இப்போ இன்டர்வியூக்கு போகிறாங்க, போகிற நபர்களில் சர்டிஃபிகேட் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஎஸ்டிஎம் ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனில் கொடுத்துருக்க மாட்டாங்க, பட் இப்போ என்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குதுன்னு போகிறது, இல்லை முன்னாடி பிஎஸ்டிஎம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வச்சுருக்கிறதோ, இல்லை முன்னாடி வந்துட்டு பிஎஸ்டிஎம் கொடுத்து இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா முன்னாடி கொடுத்ததுன்னா அது தவறாக கிளிக் ஆகிடும். ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது ஜஸ்ட்டு பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டாக ஆம் எஸ்ன்னு இல்லை நோன்னு கொடுக்குறதுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்ருவாங்க, மாற்றி கொடுத்து இந்த மாதிரி அதில் வந்து செலக்ட் ஆகி போகிற கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடிய கேண்டிடேட்ஸ் அவங்களையும் வந்து அவங்களால ஈஸியாக ரிஜெக்ட் பண்ண முடியும். அப்படி ரிஜெக்ட் பண்ணுறதால நமக்கு வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் அடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க one is to two and three இந்த ரேஷியோவில் வந்து கூப்பிட்றது. அதிகமான எண்ணிக்கையில் நபர்கள் கூப்பிட்றதுக்கான காரணமே அதுதான். ஸோ அதனால் செகண்ட் லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அஞ்சு பர்சன்டேஜ் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒன் is to two த்ரீன்னு கூப்பிட்றாங்கன்னு சொன்னோம்ல, அந்த மூணு பேருமே திடீர்னு மூணில் ரெண்டு பேர் வராமல் ஒருத்தரும் சர்டிஃபிகேட்டு ப்ராப்பராக இல்லாமல் இது நடக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். பட் மேபி அப்படி நடந்துச்சுன்னா மட்டும் செகண்ட் லிஸ்ட் கூப்பு கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியும் செகண்ட் லிஸ்ட்டு அளவுக்கு நிறைய பேர் வந்தால் தான் செகண்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. சும்மா ஒருத்தர் இந்த மாதிரி ஆயிருக்காங்க, ரெண்டு பேர் ஆயிருக்காங்கன்னா அதை பேக்லாக் வேகன்சியில் இந்த இடத்துக்கு ஆளே வரல அப்படின்னு போட்டு அடுத்த வருடம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அப்படியும் பார்த்தாலும் உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மிங்க. ஸோ சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு வேக்கண்ட் ரெண்டு வேக்கண்ட்டுக்கெலாம் ரெண்டாவது லிஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை பேக்லாக்கில் வச்சுட்டு அடுத்த வேக்கண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மேபி அப்படி நடந்தால் நடக்கலாம். ஸோ அது ஒன்று. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நேர்காணலில் கேட்கக்கூடிய கேள்விகள். ஸோ நேர்காணலில் நான் அட்டன் பண்ணவும் பண்ணினதுக்கும் என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் அட்டன் பண்ணப்பவும் அவங்கக்கிட்ட கேட்கக்கூடிய, அதாவது கேட்கக்கூடிய கேள்விகள்னு சொல்ல முடியாது, நம்ம சொல்லக்கூடிய பதில்களில் இருந்து தான் கேள்விகள் ஆரம்பிக்கும். நம்ம ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொன்னோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நமக்கு தெரிஞ்ச பாயிண்ட் இன்னும் ஒரு ரெண்டு சொல்லுவோம். ஏதாவது இப்போ ஒரு நமக்கு நல்ல ஒரு கேள்வி தெரிஞ்சிருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும் நிறைய கேள்விகள் அப்படின்றது கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். அதில் வந்து ஒரு கேள்விகள் கேட்டால் நமக்கு இரண்டு பதில்கள் தெரியுது அப்படிங்கிறதுக்காக இரண்டு பதில்கள் சொன்னோம்னா அந்த பதிலிருந்து ஒரு கேள்வி உருவாகும். ஸோ அதனால் பதில்களை கொஞ்சம் பார்த்து என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஆன்சர் தெரியும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் ரெண்டு பாயிண்ட்டை சொன்னீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு கேள்விகள் புதுசாக க்ரியேட் பண்ணி கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து தரும் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அவங்க மு முழுமையாக அந்த கேள்விகளை உள்வாங்கிட்டு அதே போல் கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு கொஷின் கேட்பாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே இடையில நமக்கு ஆன்சர் ஓ இதுதான் கேள்வி போல் இருக்குதுன்ட்டு வேகமாக பதில் சொல்ல ஆரம்பிக்கக்கூடாது. அவங்க முழுசாக கேள்வியை முடிக்கணும். ஏன்னா கேள்வி கேட்குறவங்க நம்ம இப்போ இப்போ எக்ஸாம் அட்டன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா முழுசாக கேள்வி முடிகிறதுக்குள்ளேயே ஆன்சர் ஓ இதுதான் கேள்வி அப்படின்ட்டு ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு கொஷின்ஸ் கேட்கும்போதும் இன்டர்வியூவில் கொஷின்ஸ் கேட்கும்போதும் அவங்க முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. முடிச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கேப் விட்டுட்டு ஏன்னா என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முழுமையாக உள்வாங்கிக்கிங்க. அவங்க கொஞ்சம் ஏன் கொஞ்சம் மெதுவாக நிதானமாக நிறுத்தி பேசுகிறதுனால தவறுகள் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதை அவசர அவசரமாக பேசினா தான் அது வந்து தவறுதலாக போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பேசி அவங்க முழு முழு கேள்விகள் ஸோ கேட்டதுக்கப்புறம் ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வெயிட், அதாவது ஒரு செகண்ட் அந்த நேரம் தான் வெயிட் பண்ணணும். அதுக்காக ஒரு நிமிஷம் அறுபது செகண்ட் வரைக்கும் ஓடுறதுக்கு மணியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. ஸோ அந்த ரேஞ்சில் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் ரெண்டு செகண்ட் மட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு ஆன்சர் அப்படின்றது சொல்லிடணும். அதுக்கு மேலே வந்து டைம் எடுத்துக்காதீங்க. அது வந்து கடைசியில் ரொம்ப நேரம் ஆகிடுச்சுன்னா அதுவே ப்ராப்ளம் ஆகும். என்ன இவ்வளோ நேரம் லேட் ஆகுறாங்க அப்படின்னு கூட ரிஜெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கேள்விகளை உள்வாங்கணும். சரியான கேள்விக்கு சரியான பதிலை மட்டும் சொல்லணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தெரிஞ்சாலும் அதை சொல்ல வேணாம். ஏன்னா சொன்னீங்கன்னா புது கேள்விகள் அந்த இடத்துலேருந்து உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்பாங்க அப்படின்றத சொல்ல முடியாது. இப்போ கரண்ட்டில் நடந்தக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் முழுமையாக பார்த்துட்டு போங்க.